ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே நல்லா இருக்கிறோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு vinayagar chaturthi எந்த மாதிரி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு குட்டி அண்ட் ஸ்பெஷல் செலிப்ரேஷன் தாங்க சொல்லணும். இந்த டே ஃபுல்லாக நான் என்ன என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. டே பிஃபோர் நைட்டே நான் பிளான் பண்ணிட்டேங்க. ஹஸ்பண்ட் வந்து வடை கேட்டிருந்தாங்க, உளுந்த வடை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி என்னோடய மைண்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொலக்கட்டை மட்டும்தான் இருந்தது. அது என்னோடய பையன் ரணதீரனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால அதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிடலாம், அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம டயர்டாயிடுவோம், அதனால ஸோ எது வேணுமோ அதை மட்டும் சிம்பிளாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். பட் ஹஸ்பண்ட் வந்து கண்டிப்பாக வடை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டாங்க. அதனால ஓகே, மார்னிங் வந்து ஒரு 4 o'clock போல், ஒரு 2 hours ஊறினா போதும் உளுந்து. அதனால் மார்னிங் 4 o'clock போல் நான் வந்து உளுந்தை வந்து ஊற வச்சுட்டு அகெயின் பேக் போய் நான் தூங்க போயிட்டேங்க. நான் ரொம்ப சீக்கிரமாலாம் எப்பயுமே எந்திரிச்சு ஒர்க் பண்ணுற பர்சன் கிடையாது. ஹரிபரியாக லேட்டாக எழுந்திரிச்சாலும் குடுகுடுன்னு ஓடி போய் கடைசி செகண்டில் ஆஜராயிடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் நான். அதனால நான் மார்னிங்கே என்ன பண்ணேன்னா 4 o'clock ஊற வச்சுட்டு அகெயின் போய் பேக் போய் தூங்கிட்டேன். அப்புறமா ஒரு 6 o'clock போல் தாங்க நான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு உளுந்தை ஃபஸ்ட்டு நான் ஆட்டிட்டேன். ஆட்டி எடுத்து வச்சுட்டு நான் உளுந்தை எப்பயுமே வடைக்கு ஆட்டும் போது கிரைண்டரில் தாங்க ஆட்டுவேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமெரிக்கா வந்த புதுசுலாம் பார்த்தீங்கன்னா நான் மிக்சியில் தான் ஆட்டிகிட்டே இருந்தேன் ரொம்ப நாள். பட் அது வடை வந்து அந்தளவுக்கு கன்சிஸ்டன்சியாகவும் சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அந்த அந்த ஒரு டேஸ்ட்டே இல்லாத ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்தது. அப்புறமா என்ன, கிரைண்டர் வாங்கினதுக்கப்புறம் ஸோ அதிலே ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரே ஒரு உலக்கு மட்டும் தான் போட்டிருந்தேன். அதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து தான் எப்போயுமே ஆட்டுவேங்க. ஆட்டி அந்த ஒரு கட்டியான கன்சிஸ்டன்சி வந்ததும் நான் எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். ஏன்னா ஒரு 1 hour போல் நம்ம ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிட்டோம், ஃப்ரோசனில் வைக்கக்கூடாது, கீழே செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வடை எடுத்து போடும்போது நமக்கு வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகா, சீரகம், ரெண்டே ரெண்டு பெப்பர், கொஞ்சம் பெருங்காய பொடி, அப்புறம் உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நார்மலாக வடை எடுத்து போட ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து எப்போயுமே பேக்கிங் சோடா அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். அந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் கொலக்கட்டை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக கடையில் இந்தியன் ஸ்டோர்ஸில் எடுக்கிற மாவு தாங்க நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ட்ரை ரோஸ்ட் மாதிரி ஒரே ஒரு டீஸ்பூன் கீ மட்டும் ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு மாவை நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறமா தேங்காய் வந்து நான் கொஞ்சம் கை நிறையாவே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சென்டரில் நான் பூரண மாதிரி ரெடி பண்ணுறதுனால கொஞ்சம் கை நிறையா எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நீங்கள் துருவன்னா துருவிக்கோங்க. நான் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் நான் பிளெண்டர்லேயே போட்டு எடுத்துருவேன்.
ஒரு 4லேருந்து 5 பல் ஏலக்காய், அப்புறமா கொஞ்சமாக பட்டை, இதெல்லாம் ஆட் பண்ணி நான் கொஞ்சம் துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ நீங்கள் வந்து தேங்காய் துருவுறத நார்மலாக துருவுனீங்க அப்படின்னா, ஸோ அந்த சுக்கு, ஏலக்காய், அப்புறமா பட்டை, இதை மூணையுமே நீங்கள் கொஞ்சம் பொடியாக்கி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும்போது நம்ம பல்ல படாது. அதனால நான் எப்போயுமே சேர்த்து போட்டு நான் கிரைண்ட் பண்ணிடுவேன். அப்புறமா அந்த துருவுனது எல்லாமே லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. நான் உங்ககிட்ட இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணியே ஆகணுங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா வாழை இலை ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா நியர்லி $3 to $4 இருக்குங்க. டேரெக்டாக இந்தியன் ப்ரைஸ்க்கு கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னு 350 ரூபா வருங்க ஒரே ஒரு இலை. நான் உங்களுக்கு ஃபுல்லாக விரித்து காட்டுறேன். அந்த இலையை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாலித்தீன் கவர் வச்சு wrap பண்ணி அங்கேருந்து சென்ட் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் அந்த இலை வந்து கிழிஞ்சிருக்க கூட சான்சஸ் இருக்குங்க. கடையில் வந்து ஓப்பன் பண்ணி இலை கிழிஞ்சிருக்கா இல்லையான்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் நம்ம இந்தியாவில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது அந்த பல்காக இலையை வந்து நம்ம எவ்வளோ செக் பண்ணி வாங்குவோம். சிலர்லாம் அந்த இலையை நிறையா வேஸ்ட் பண்ணுவோம், யூஸ் பண்ணக்கூட மாட்டோம் வீட்டில் மரம் இருந்தாலுமே. அதோட அருமைலாம் இந்த மாதிரி கிடைக்காதப்ப தான் தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே கரெக்டு தாங்க. மீடியம் ஹீட், அதாவது பிலோ சிம்மில் கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுறேன். எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சம் நம்ம ஜாங்கிரி ஆட் பண்ணிக்கலாம். நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி ஊற்றி ஜாங்கிரியை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணுவாங்க. அது மாதிரி நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறப்போ ஒரு டீஸ்பூன் கீ வேணால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஜாங்கிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் பவுடர்டு ஜாங்கிரி தான் வச்சுருக்கேன். அதனால நான் அதை டேரெக்டாகவே ஒரு டீஸ்பூன் அந்த டேஸ்ட்டுக்கு, என்னோடய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டீஸ்பூன் வந்து நான் போட்டு யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் கிளறி அந்த சூட்லவே அது வந்து அந்த தேங்காவோட நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஸோ அதனால் தண்ணியோ எதுவுமே ஊற்ற தேவையில்லை. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் ஆனோடனே நீங்கள் டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து பூர்ணம் ரெடி ஆகிடும். நம்ம கொலக்கட்டை பண்ணும்போது ஸ்டஃபிங்க்கு அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து அப்படியே ஃப்ரோசன்லேயே கிடைக்குங்க. இந்த மாதிரி நிறையா பேர் தேங்காவை எடுத்து உடச்செல்லாம் மேக்ஸிமம் வாங்கவே மாட்டாங்க. ஃப்ரோசனில் அப்படியே துருவி எவ்ரி திங் is ready அப்படிங்கிற மாதிரி தான் பேக்கடாக இருக்கும். அதை தான் எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுவாங்க மேக்ஸிமம். முழு தேங்காய் உடச்சி இந்த மாதிரி அதை எடுத்து அதுக்கப்புறம் பிளெண்ட் பண்ணி அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மி தான் நினைக்கிறேன்.
அது
மாதிரி இந்த இலை இப்போ இங்கேயுமே ஃபங்க்ஷன்ஸ்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்கங்க. ஏதாவது ஒரு கிராண்ட் செலிப்ரேஷன், கிடா விருந்து, இந்த மாதிரி ஏதாவது பேபி ஷவர் ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி பண்ணும்போது எல்லாமே இலெல்லாமே சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்னா இந்தியாவிலேருந்து தான் பல்காக ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் அப்படி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம் என்னோடய ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சிக்கு. என்னோடய ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி டியூரேஷன்ஸ், நான் எப்படி ஃபஸ்ட்டு யூஎஸ் வந்தேன், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் என்னோடய அப்கமிங் வீடியோஸில். நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த ஒரு லீஃப் தாங்க.
இந்த லீஃப் ஃபுல்லாக வந்து ஒரு பீஸ் வந்து $4.
மாதிரி
அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, குட்டி வெங்காயம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது குட்டி வெங்காயமாக இருக்காது, கொஞ்சம் பெரிய வெங்காயம் தான் இருக்கும். அப்போ பெரிய வெங்காயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அதை விட பெருசாக இருக்குங்க. சில நேரம்லாம் பார்த்தீங்கன்னா 2 வெங்காயம் சேர்த்து பெரிய பெரிய வெங்காயமாக இருக்கும். இங்கே வந்து கொலக்கட்டை பண்ணும்போது நிறையா பேர்லாம் பச்சரிசி வந்து ஊற வச்சுட்டு அப்புறமா அரைச்சி எடுத்துலாம் பண்ணுவோம்.
இங்கே
அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு சாஃப்ட் டெக்ஸ்சர் வந்து கிடைக்கிது கொலக்கட்டையில். நம்ம ரோஸ்ட் பண்ணாமல் பண்ணும்போது அந்த ஒரு சாஃப்ட்னஸ் வந்து அதில் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கிளைமேட் வந்துட்டு எப்பயுமே ரொம்ப கோல்டாக தான் இருக்கும், மேக்ஸிமம் ஹீட்டாக இருக்காது. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த கொலக்கட்டை இன்னும் சீக்கிரமாகவே ட்ரை ஆகிடுது. அதனால் நான் மேக்ஸிமம் எப்போ பண்ணாலுமே லைட்டாக ரோஸ்ட் பண்ணிகிட்டே பண்ணுவேன். அப்போ வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. அது மாதிரி நீங்கள் ஊற்றி பிசையும் போதுமே மீடியம் ஆஃப் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர்லாம் ரொம்ப ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணி பிசைவோம், அந்த மாதிரி வேணாம். மீடியம் ஆஃப் வாட்டரை யூஸ் பண்ணி பிசைங்க.
இந்த
வீடியோ வந்து எங்கேருந்து யார் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து எந்த மாதிரி செலிப்ரேஷன் பண்ணீங்க, அதாவது கொலக்கட்டை பண்ணீங்களா, இல்லை சுண்டல் பண்ணீங்களா, இல்லை வந்து உளுந்த வடை பண்ணீங்களா, இல்லை உங்களுக்கு பிடிச்ச வேறு ஏதாவது வச்சு சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. என் அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் செலிப்ரேஷன், தீபாவளி செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்யூனிட்டியாக சேர்த்து எடுத்து பண்ணுவாங்க.
கூட
ஸோ அதில் வந்துட்டு கிட்ஸோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ், அப்புறம் அடல்ட்ஸோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போயிட்டுருக்கோம். ஸோ செல்ஃபாக இண்டிவிஜுவலாக டேக் கேர் பண்ணி கொரியோகிராஃப் பண்ணி அவங்கள வந்து ஸ்டேஜ் ஏற்றணும். ஸோ அது வந்து ஒரு பெரிய ஈவெண்ட்டாக நடக்குங்க எங்கள் லொக்கேஷனில். நிறைய தமிழ் கம்யூனிட்டி பீப்புள்ஸ் எல்லாமே நிறைய வருவாங்க. ஸோ இந்த டைம் வந்து நான் வந்து டான்ஸ் எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருந்தேன். ஸோ அதை வந்து vinayagar chaturthi அதுமா எக்ஸிக்யூட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து அந்த டான்ஸ் கொரியோகிராஃப் பண்ணுறதுக்காக பசங்களை எல்லாமே நான் வர சொல்லியிருந்தேன். 12 பீப்புள்ஸ் அரௌண்ட் வச்சு நான் ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா தீபாவளி செலிப்ரேஷனில் நம்ம வந்துட்டு ஃபைனல் அவுட்புட் கொடுக்கணும். அன்றைக்கி தான் ஃபங்க்ஷன். அன்றைக்கி வந்து நம்ம பசங்க எல்லாரையுமே ஸ்டேஜில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண வைக்கணும். ஸோ இன்றைக்கி தான் அதோட ஃபஸ்ட் டே கிளாஸு. ஸோ அதனால் மார்னிங் வந்து இந்த ஒர்க்கோடு சேர்த்துட்டு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் டைம் வந்துட்டு பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே எவ்ரி திங் is gone அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது ஒர்க் எல்லாமே. ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டு நான் இப்போ கொலக்கட்டைக்கு ரெடி பண்ணிட்டேன். சென்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்டஃபிங் பூர்ணம் வச்சுட்டு நான் அப்படியே மேலே இலையில வந்து ஃபோல்ட் பண்ணிட போகிறேன். நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இலையில வந்து எண்ணெய் தடவி தடவி பண்ணுவாங்க. பட் நான் வந்து ஜஸ்ட்டு தண்ணியை மட்டும் பண்ணிவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் ஒரு ஜஸ்ட் ஒரு பேசிக் ஷேப்பு, நான் இலை வந்து குட்டி குட்டியாக தான் கட் பண்ணியிருக்கேங்க. அதனால் இந்த ஷேப்பு தான் எக்ஸாக்டாக அப்படிங்கிற மாதிரி மைண்ட்லாம் பண்ணல. அந்த இலைக்கு ஏற்ற ஷேப்பில் வந்து பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி நான் இட்லி தட்டில் வச்சிட்டேங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இலை கொலக்கட்டைனா. நியர்பையில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு 3 to 4 peoples வந்து. ஆனால் அவங்க தமிழ் கிடையாது, ஒருத்தவங்க மட்டும்தான் தமிழ். ஸோ அவங்களுக்கும் பூஜை முடியையும் நான் அவங்களுக்கும் இந்த கொலக்கட்டையை ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். எவ்ரி டைம் ஏதாவது நான் சம்திங் ஸ்பெஷல் பண்ணேன் இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கூட எப்போயுமே நான் ஷேர் பண்ணிப்பேன். இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டே தமிழ் ஸ்கூலுமே அமெரிக்காவில் ஓப்பன் பண்ணுறாங்கங்க. ஸோ எல்லாமே இன்றைக்கி ஃபஸ்ட்டு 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 அப்படிங்கிற மாதிரி விநாயகரை வச்சு ஸ்டார்ட் பண்ணிடலாம் இன்றைக்கி எல்லாத்தையும் சூப்பராக மங்களகரமாக அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு. இந்த சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா லஞ்ச் ரெடி பண்ணி பசங்களையும் தமிழ் ஸ்கூலுக்கு கிளப்பணும். ஸோ தமிழ் ஸ்கூலில் வந்து நியர்லி 1.5 ஹவர்ஸ். ஸோ அதுக்கப்புறமா நான் டான்ஸ் கிளாஸ் வச்சுருக்கேன். ஸோ பார்க்கலாம் நான் எப்படி நல்லா பண்ணுறேனா இல்லையா அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு தமிழ் சங்கம் ஃபங்க்ஷனில் வந்து நான் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கரெக்டாக ஒரு கவுண்டில் தாங்க நான் கொலக்கட்டைக்கு மாவே பிசைஞ்சேன். ஸோ அதுவும் கரெக்டாக வந்துடுச்சு. குட்டி குட்டியாக ஷேப் மோல்ட் பண்ணி பண்ணதுக்கப்புறமா பூரணம் வச்சு ஸ்டஃப் பண்ணி அப்படியே ஃபோல்ட் பண்ணி இட்லி தட்டில் வச்சாச்சு. ரணதீரா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா கையில் நம்ம பண்ணுவோம் இல்லைங்க நார்மல் ஷேப்பு, உருட்டி உருட்டி அப்புறமா குட்டி குட்டி பால்ஸாக அந்த மாதிரி தான் ரணதீரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால கடைசியாக கொஞ்சம் மாவும் வச்சுருக்கேன், அதையும் ஃபைனலாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வடைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பெரிய வெங்காயம் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேங்க. உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து வடை சாப்பிடும்போது எப்போயுமே அந்த ஆனியன்ஸ் எல்லாமே எடுத்து த்ரோ அவுட் பண்ணிடுவாங்க. என்னோடய பசங்களும் அப்படிதாங்க. அதனால நான் கொஞ்சமாக தான் போடுவேன் அந்த ஒரு டேஸ்ட்டுக்காகலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் நிறையா போடுவாங்க. ஸோ கொஞ்சமாக ஆனியன் வந்து ஃபைனாக சாப் பண்ணி போட்டுட்டு அப்புறமா அவங்க சாப்பிடும்போது பசங்க இருக்கிறனால அவங்களோட பல்லில் பற்றக்கூடாது அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அந்த பச்சை மிளகா கூட. அதனால நான் அது கொஞ்சம் பெருசாக போடுவேன். ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக சீரகம், அப்புறம் ரெண்டே ரெண்டு பெப்பர்ஸ், அப்புறம் கொஞ்சமாக பெருங்காய பொடி, உப்பு. உங்ககிட்ட கருவேப்பிலை இருந்ததுன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லைன்னா மல்லியில் கூட போட்டுக்கலாம். ஏன்னா அமெரிக்காவில் கருவேப்பிலையோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலையோட ப்ரைஸ் வந்து நியர்லி $1 to $2 வரைக்கும் சோல்ட் அவுட் பண்ணுவாங்க. ப்ரைஸை விடுங்க, அதில் கவுண்ட் பார்த்தீங்கன்னா மொத்தமே 10 பீசஸ் தாங்க இருக்கும். அமெரிக்காவில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், கருவேப்பிலை வந்து கண்ணில் தொட்டு ஒத்திக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கொத்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா, ஒரு பேக் எடுத்தோம் அப்படின்னா அதில் 10 பீசஸ் தாங்க இருக்கும். அதில் ஒரு அந்த 10 பீசஸை நம்ம அந்த வீக் ஃபுல்லாக ஒரு கிராசரிஸ் அடுத்து நெக்ஸ்ட் டைம் போகிறதுக்குள்ளே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இங்கே சுற்றி கிடைக்கிறத பற்றிலாம் சொல்லணும்னா அப்படியே பக்கம் பக்கமாக சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க. இப்படி தான் நான் வந்து வடைக்கு வந்து பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஆட்டின உடனே கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க. நான் வந்து அந்த ஆல்ரெடி கொலக்கட்டை பண்ணியிருப்போம்லங்க, அதிலிருந்து ஒரு இலையை தான் எடுத்திருக்கேன். அதிலவே நான் வடையை வந்துட்டு லைட்டாக தண்ணி தொட்டு அப்படியே நான் போட்டு போட்டு எடுத்துட்டேன். நீங்கள் மாவை ஆட்டும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டியான பதத்துக்கே ஆட்டணும், தண்ணி லைட்டாக தெளித்து ஆட்டணும். அந்த ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜ் நல்லா மாவை வந்து ஆட்டி முடிக்கிறம்போது அந்த ஒரு மாவை வந்து எடுத்து நீங்கள் ஒரு தண்ணியில் விட்டு பார்த்தீங்கன்னா அது தண்ணியில் முங்கக்கூடாது, அப்படியே மேலே மிதக்கிற மாதிரி இருக்கணும். அது ஸ்ப்ரெட் அவுட் ஆகக்கூடாது. நம்ம எப்படி போட்டோமோ அந்த தண்ணியில் அப்படியே இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா வடைக்கு வந்து எக்ஸலண்ட் பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா வடை வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே மொறு மொறு கிறிஸ்பியாக சாஃப்டாக இருக்கும். உளுந்த வடைக்கு வந்து நம்ம மாவு ஆட்டுறதுல மட்டும்தாங்க இருக்குது அதோட பர்ஃபெக்ட்னஸ்ஸு. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம நார்மலாக போடுற மாதிரி போட்டுடலாம். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து நான் வடை போடும்போது எண்ணெயுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதனால நான் இரும்பு சட்டியில் பண்ணாமல் அதுக்கேற்ற மாதிரி ஒரு குட்டி சட்டி எடுத்து தான் நான் வடை போட்டேன். வடை போடும்போது எல்லாருமே எழுந்துச்சி வந்துட்டாங்க. அதனால் கடகடன்னு ஒர்க்கை வந்து முடிச்சாச்சு. நான் கிச்சனில் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா கொலக்கட்டையே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சென்டரில் எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். ஸோ அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இங்கே ஒர்க் எல்லாமே பண்ணிகிட்டே நான் சைடில் வந்து பூஜா ஐட்டம்ஸையும் க்ளீன் பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு தொடச்சி வச்சு வடை போட்டுகிட்டே அந்த ஒர்க்கை சைடில் பண்ணேங்க. அப்புறம் பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமா அவங்க குளிச்சுட்டு வந்து நானும் அவங்களும் சேர்ந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். So everything is ready அப்படிங்கிற மாதிரி தான். இட்லி பண்ணிவிட்டு பசங்களுக்கு ஊட்ட வேண்டிதான். இந்த மோல்டுக்கு ஒரு கதை இருக்குங்க. இந்த மோல்டு பாருங்களேன், ஓரமாக உடஞ்சிருக்கா. ஆக்சுவலி இதை நான் இந்தியாவிலேருந்து வரும்போது கொண்டு வந்தது. நியர்லி ஒரு 4 இயர்ஸ் இருக்கும் பிஃபோர். நான் எப்போயாவது தான் எடுத்து நான் மோல்ட்லாம் பண்ணுவேன். ஷேப்பு மேக்ஸிமம் கொஞ்சம் கையிலவே நான் பண்ணிவிடுவேன் எப்போயுமே. ஸோ இந்த டைம் எடுத்திருக்கேன். கீழே இருக்க ஸ்டோரேஜ் ரூமில் வந்து நான் வச்சுருந்தேன். இப்போ எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. அது லைட்டாக கொஞ்சம் உடஞ்சிருச்சு. இந்தியாவிலேருந்து வரும்போது பேக் பண்ணி கொண்டு வரும்போது லிட்டில் பிட் ப்ரோக்கன் ஆகிடுச்சு. 2-3 ஷேப்ஸ் கொண்டு வந்திருந்தேங்க. இங்கே நான் பார்த்ததில்ல. பட் நான் இந்தியாவிலேருந்து வரும்போதே என்னென்ன தேவையோ கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரும்போது எடுத்துகிட்டு வந்தது தான் இது. இந்த மாதிரி தான் என்னோடய ஹரிபரி ஷெடியூல் வந்து vinayagar chaturthi அன்னைக்கு மார்னிங் போயிட்டு இருந்ததுங்க.
இந்த டே நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத மார்னிங் ஷெடியூலில் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவோட எண்டில் வந்து என்னோடய குட்டி விநாயகரை ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகும். என்னோடய சேனலை கண்டினியூஸாக பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க.
எங்கள் அம்மாவோட
ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கொலக்கட்டையை வந்து நம்ம வந்து இட்லி தட்டிலே வச்சு அவிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி நம்ம பிடிச்சிருக்கோம்ல அந்த ஷேப்பை அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொதிக்க விடுவாங்க. அது கொதித்து வரும்போது அந்த தண்ணி வந்து இந்த மாவோடு கலந்து கொஞ்சம் கட்டியான கன்சிஸ்டன்சி வரும்போது சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி அதை தட்டி போட்டு ஏலக்காய் அப்புறம் சுக்கு ஒரு பிஞ்ச் போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கி சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க கொலக்கட்டை. ஆனால் எங்கள் ரணதீரனுக்கு இது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இட்லி தட்டில் வச்சு அவிச்சாதான் பிடிக்கும் சாருக்கு. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் அவிச்சிடலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா அந்த கொலக்கட்டையை வந்து நீங்கள் சர்க்கரை கருப்பட்டி நான் சொன்ன ப்ரொசீஜர் படி பண்ணி பாருங்கள்.
பண்ணியாச்சு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. என்றைக்கும் எப்பயும் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் மார்னிங் கிச்சன் ஒர்க் வந்து கொஞ்சம் ஹரிபரியாக போச்சு. ஸோ அப்புறமா everything is ready for breakfast அப்படிங்கிற மாதிரி சாமி கும்பிட்டாச்சு.
நான்
சொன்ன டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூங்க.